Tiruchi யில் யூரியா, பொட்டாஷ் உரத்தட்டுப்பாடு, தழைச்சத்து கிடைக்காமல் பயிர் வளர்ச்சி பாதிப்பு. கூட்டுறவு சங்கங்களில் நீடிக்கும் உரத்தட்டுப்பாடு, தனியார் உரக்கடைகளில் தட்டுப்பாடின்றி கிடைப்பது எப்படி என விவசாயிகள் கேள்வி. Tiruchi மாவட்டத்தில் சம்பா நெல் சாகுபடி தற்போது நடக்கிறது. காவிரி மற்றும் கிளை வாய்க்கால்களில் நீர்வரத்து உள்ளதால் 50,000 ஹெக்டேர் பரப்பளவுக்கு மேல் சாகுபடி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் நாற்றுகள் போடுவதற்கு முன்பு அடியுரமாக டிஏபி, காம்ப்ளெக்ஸ் உரங்கள் மற்றும் மேலுரமாக பொட்டாஷ், யூரியா இடுவர். Tiruchi மாவட்டத்தில் விவசாயத்திற்கு தேவையான யூரியா மற்றும் பொட்டாஷ் உரங்களுக்கு தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அடியுரமாக பயன்படுத்தப்படும் டிஏபி, பாக்டம்பாஸ் உரம் இல்லாததால் நெற்பயிர்களுக்கான தழைச்சத்து கிடைக்காத சூழல் உருவாகியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, நுண்ணூட்டம் உரம் வாங்கினால்தான் டிஏபி உரத்தை தருவோம் என விவசாயிகளை நிர்பந்திப்பதால் பரிதவித்து வருகின்றனர்.
உரத்தட்டுப்பாடே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க வேளாண்மை துறையில். பல கூட்டுறவு சங்கங்களில் அடி உரம், மேலுரம் எல்லாமே தட்டுப்பாடாகுது. ஆனால் இது கூட்டுறவு சங்கங்களில் மட்டும்தான், அரசு விற்பனை நிலையங்களில் மட்டும்தான் தட்டுப்பாடு இருக்க தவிர தனியார் கடைகளில் எந்த தட்டுப்பாடுமே இல்லை. எல்லாம் தாராளமாக கிடைக்கிது. ஆனால் தாராளமாக கிடைக்குதுன்னா அவன் யூரியாவோ டிஏபியோ வாங்க போனால் அவன் கூடுதலாக இந்த உரத்தை எடுத்தால் தான் நான் கொடுப்பேங்கிறான். நம்ம உங்கள் தொலைக்காட்சி காட்சி ஊடகங்கள்லேயே கூட பல இடங்களில் பார்க்குறோம். 2 மூட்டை 1 மூட்டை யூரியாவை அவன் மிகப்பெரிய மகிழ்ச்சியோடு வாங்கிட்டதான். எப்படி சாராய கடையில் வரிசையில் நின்று இன்றைக்கு தண்ணி அடிக்கிறதுக்கு அந்த பாட்டிலை வாங்குறானோ அது மாதிரி யூரியாவுக்கு